BCCI எடுத்த அதிரடி முடிவு, பங்களாதேஷ் வீரர்கள் இனி IPL இல்லை. ஷாருக் கான் தேச துரோகியா? இலங்கைக்கு கிடைத்திருக்கின்ற நன்மை இதன் மூலமாக பல விடயங்கள் பதிலடி கொடுத்திருக்கிறது பங்களாதேஷ். என்ன விடயங்கள் என்பதை முழுமையாக பார்க்கலாம். இது நெற்றிக்கண் உங்கள் ரூபம் டிவி வழியாக நான் விஜே ராஜ். 2026ஆம் ஆண்டு IPL தொடரில் பங்களாதேஷ் வீரர்கள் விளையாடக்கூடாது என்ற பெரும் சர்ச்சை கிளம்பி இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன, பின்னூட்டல் என்ன என்று பல விடயங்களை இந்த காணொலிகள் நீங்கள் முழுமையாக பார்க்க போகிறீர்கள். அது மட்டுமல்லாது பங்களாதேஷ் கிரிக்கெட் வாரியம் கொடுத்திருக்கின்ற பதிலடி என்னவாக இருக்க போகிறது, இலங்கை அணிக்கு இதன் மூலம் கிடைக்கின்ற வாய்ப்பு என்னவாக இருக்க போகிறது, ஷாருக் கானுக்கு இருக்கின்ற பிரச்சனை என்ன என்று சொல்லி இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக பார்க்கலாம். IPL 2026 Bangladesh வீரர்கள் முஸ்தபிர் ரஹ்மான் நீக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது பெரும் அரசியல் மற்றும் விளையாட்டு ரீதியிலான சர்ச்சைகள் எழுந்திருக்கிறது. இதற்கான பின்னணி என்ன என்பதை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இது என்ன நடக்கிறது, இன்று சோசியல் மீடியாவில் வைரலாக போகின்ற விஷயம், இதனுடைய பின்னணி என்ன என்ற விஷயங்களை நீங்கள் இந்த காணொலிகள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். கடந்த ஏப்ரல் மாதம் நடந்ததுதான் IPL mini ஏலம். பங்களாதேஷ் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மான் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்காக KKRக்காக 9.20 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்டார். இதற்கு பிறகு அணியிலும் இணைக்கப்பட்டு அணி விவரங்களும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போது ஒரு குழப்பம் எழுந்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன? வங்கதேச வீரரை அணியிலிருந்து விலக்குமாறு கோரிக்கை விடுக்கப்படுகிறது. இதற்கான காரணம் என்ன? வங்கதேசத்தில் அண்மையில் சிறுபான்மையினருக்கு, குறிப்பாக இந்துக்களுக்கு எதிராக நடந்த வன்முறை சம்பவங்களை கண்டித்து அந்த நாட்டு வீரர்களை IPL விளையாட அனுமதிக்க கூடாது என இந்தியாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. சமூக வலைதளங்களில் இப்பொழுது ஹேஷ்டேக் மூலமாக இப்பொழுது இந்த விஷயம் ட்ரெண்ட் ஆகி போய்கொண்டிருக்கிறது. இதன் விளைவாக இப்பொழுது இந்திய கிரிக்கெட் வாரியம் BCCI வழங்கிய அறிவுறுத்தலின்படி இப்பொழுது முஸ்தபிர் ரஹ்மான் அணியிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டது. BCCI சொன்ன விஷயம், அதற்கு பதிலாக நீங்கள் வேறு ஒருவரை அணியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டது. இப்போது இதற்கான காரணத்தை BCCI வெளியிட்டிருக்கிறது. அரசியல் அழுத்தங்கள் மற்றும் பாதுகாப்பு காரணங்கள் கருத்தில் கொண்டுதான் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக இப்பொழுது BCCI சொல்லியிருக்கிறது. அதே போல கொல்கத்தாவும் அனுமதி நாங்கள் வழங்கினோம் அப்படின்ற விஷயத்தை BCCI சொல்லியிருக்கிறது. இந்த விவகாரம் வங்கதேசத்தில் இப்பொழுது கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எப்படி இப்படி செய்யலாம் என்ற ஒரு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கிறது. ஒரு வீரருக்கு இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் எங்கள் முழு அணிக்கும் பாதுகாப்பு இருக்காது என கூறி அடுத்த மாதம் இந்தியாவில் நடைபெறவிருக்கின்ற T20 உலகக்கிண்ண கோப்பை T20 world cup 2026ஆம் ஆண்டு போட்டிகளில் விளையாட இந்தியா வரமாட்டோம் என இப்பொழுது வங்கதேச கிரிக்கெட் வாரியம் BCB இப்பொழுது அறிவித்திருக்கின்றது. மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்ப இருக்கிறது. அது மட்டுமல்லாது வங்கதேசம் விளையாடும் போட்டிகள் அனைத்தையும் எங்களுக்கு இலங்கைக்கு மாற்றுங்கள் என்று ICC-யிடம் இப்பொழுது கோரிக்கை விடுத்திருக்கிறது. இன்னும் இன்னும் பதிலடி கொடுக்கும் முகமாக, இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கின்ற விதமாக வங்கதேசத்தில் IPL போட்டிகளை ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு இடைக்கால அரசு இப்பொழுது ஆலோசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு போட்டியில் கூட விளையாடாமல் அணியிலிருந்து நீக்கப்பட்டதால் அவருக்கு ஒப்பந்த தொகை கொடுக்கப்பட்ட ஏலத்தொகை 9.20 கோடி ரூபாய் வழங்கப்படுமா என்பது இப்பொழுது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. இந்த விவகாரம் கொடுத்து சர்வதேச கிரிக்கெட் வாரியம் ICC எடுக்கும் முடிவு என்ன, என்ன நடக்கப் போகிறது என்ற விஷயம் இப்பொழுது பரவலாக பேசுகின்ற விடயமாக மாறியிருக்கிறது. பார்க்கலாம், இது பற்றிய எந்த முடிவுகளை ICC எடுத்தாலும் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த காணொலியில் நீங்கள் முழுமையாக தெரிந்திருப்பீர்கள் இந்த IPL கொண்டாட்டத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனையொற்றில் ஒரு தெளிவுபடுத்தலை. மீண்டும் அடுத்த நெற்றிக்கண் பகுதியில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் விஜே ராஜ்.